ஹலோ மக்களே, இன்றைக்கி நம்மளோட டக்கரை டேஸ்ட்டில் என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். அதுவும் வந்து குவிக் குக் வித் கோமாளியில் வந்து சுந்தரி அக்கா செஞ்ச அதே ரவா கேசரி தாங்க. கோதுமை ரவா கேசரி. வெள்ளை ரவா கேசரியை விட கோதுமை ரவா கேசரி ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்ததுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் அதுக்கு வந்து தேவையான பொருளெல்லாம் எடுத்து வச்சுட்டேன். இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு இந்த மாதிரி டிசி இருந்ததுன்னா டிசி வச்சுக்கலாம். டிசி வச்சுட்டு தண்ணி எவ்வளோ வேணுமோ அந்த ரவை நம்ம ரவை எவ்வளோ கப் எடுக்கிறோமோ அந்தளவுக்கு தண்ணியை ஊற்றிட்டு அதை கொதிக்க விட்டுடலாம் ஒரு இடத்துல. ஒரு அதுக்கப்புறம் வந்து இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க முந்திரி பருப்பு, பாதாம், பிஸ்தான் வந்து இந்த திராட்சை, உலர் திராட்சை அண்ட் வந்து ஏலக்காய் இதெல்லாம் வந்து எடுத்து நம்ம வந்து நெய்யில் வதக்கி போட்டுக்கலாம். நெய்லேயே வதக்கலாம், தேங்காய் எண்ணெயில் வதக்கலாம், எதில் வேணால் வதக்கலாம். வதக்கிட்டு அதை தனியாக ஒரு இதில் வச்சிடலாம். வச்சதுக்கப்புறம் இப்போ தண்ணி கொதி வந்துருச்சு பாருங்கள், நல்லா கொதி வந்துருச்சு. நம்ம எடுத்து வச்சுருந்த கரும்பு சக்கரை, நாட்டு சக்கரை, வெல்லம் எது வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா வந்து இந்த அளவுக்கு கொதிக்க விடணும். கொதிக்க விட்டுட்டு அது நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் கொதிச்சதுக்கப்புறம் இப்போ வந்து நம்ம ஒரு பேன் வச்சுட்டு அதில் வந்து நெய், இதுலேயும் நெய் ஆர் வந்து தேங்காய் எண்ணெய், நமக்கு எது இஷ்டமோ அதை ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா அந்த ரவை ரவையை வந்து வடகல்ல ஒரு வ வதக்கு வதக்கணும். நல்லா வதக்கணும். நல்லா வதக்கி அது அந்த ரவை வெள்ளம் எல்லாம் வெள்ளை கலரில் மாறும். அந்த ஸ்டேஜில் வந்தோடனே நம்ம வந்து கொதி கொதித்து வச்சுருக்க இந்த ஜீராவை எடுத்து அதுக்குள்ளே ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா வேக விடலாம். வேக விட்டு நல்லா கிண்டணும். நம்ம எப்படி ரவை பெரிய ரவை வந்து எப்படி நம்ம செய்வோமோ அதே அளவுக்கு நல்லா வேகணும். கோதுமை ரவை நல்லா வெந்ததுக்கப்புறம் நல்லா ஒரு தரட்டு தரட்டி ஃபைனல் ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் வந்து தண்ணி ட்ரை ஆன உடனே நம்ம வந்து இது பண்ணி வச்சுருக்க முந்திரி ப திராட்சை இதெல்லாம் வணக்கி வச்சுருக்கிறத எடுத்து இது கூட போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு டென் மினிட்ஸ் பக்கம் மூடி வச்சுருங்க. ஆறுனதுக்கப்புறம் சாப்பிட்டிங்கன்னா தான் ரொம்ப டேஸ்ட்டாக வந்து, சூடாக சாப்பிட்டா அதோட டேஸ்ட் தெரியல. ஆறுனதுக்கப்புறம் எடுத்து சாப்பிட்டு பாருங்கள். அப்படியே அப்பா பொங்கல்னு சொல்லலாமா, கேசரின்னு சொல்லலாமா, இல்லை இது ஒரு நல்ல ஸ்வீட்டுன்னு சொல்லலாம், அப்படி இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குங்கிறத மறக்காமல் நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அண்ட் வந்து நம்மளோட சேனலை நீங்கள் இன்னும் Subscribe பண்ணாமல் இருந்தீங்கன்னா Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் நிறைய வீடியோஸ் வந்து உங்களுக்காக நான் வந்து ட்ரை பண்ணிகிட்ருக்கேன், அப்டேட் பண்ணுவேன். அண்ட் வந்து நம்மளோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணிங்கன்னா தான் நான் வந்து இன்னும் நிறையா வீடியோஸ் வந்து அப்கமிங் டேஸில் வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணுவேன். மறக்காமல் நம்மளோட டக்கர் டேஸ்ட் சேனலை லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நேமை மென்ஷன் பண்ணுங்கள்.